தேமுதிக திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி mugavargal aalosanai kuttam kallidaikurichi perur kalaga aluvalagathil வைத்து நடைபெற்றது. கழக தலைவர் கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்வது சம்பந்தமான வாக்குச்சாவடி முகவர்களை தயார்படுத்தும் விதமான ஆலோசனைகள் கூட்டம் மாவட்ட செயலாளர் விஜி வேலாயுதம் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக துணை செயலாளர் நாலாயுதம் அபிஷேக், அம்பாசமுத்திரம் ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன், kallidaikurichi பேரூர் கழக செயலாளர் நாலாயிரமுத்து, அம்பாசமுத்திரம் நகர கழக செயலாளர் விஜய், விக்ரமசிங்கபுரம் இசக்கிராஜன், களக்காடு பழனி மாநில செயற்குழு உறுப்பினர் மாரியப்பன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயசாந்தி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் மாரியப்பன், மாவட்ட தொழிற்சங்க பேரவை துணை செயலாளர் பரத், பத்தமடை மாரியப்பன், பாபா ambai நகர மாவட்ட பிரதிநிதி அருணாச்சலம், kallidaikurichi வார்டு செயலாளர் தங்கபாண்டி, இசக்கி முத்துக்குமார், மாயாண்டி லட்சுமி நாராயணன், வள்ளியூர் பேரூர் கழக துணை செயலாளர் முருகன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.